Welcome to MKSS Ulagam. இன்னைக்கு நம்ம இட்லி மாவு வச்சு ஒரு ஸ்வீட் போண்டா தான் பார்க்க போகிறோம். டீ கடைகள்ல எல்லாம் கிடைக்கிற மாதிரி வீட்டிலையே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து 2 கப்பு இட்லி மாவு எடுத்திருக்கேன். நான் ஒரு நாள் ஆட்டி வச்ச மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான மாவும் சேர்த்துக்கலாம், 2-3 நாள் ஆட்டி வச்ச மாவையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ 2 கப்பு இட்லி மாவுக்கு 1.5 கப்பு நம்ம மைதா மாவு சேர்த்துக்கலாம். அது கூட 1 கப்பு ஜீனி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஜீனி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா ஜீனி சேர்த்தா வந்து கடைகளில் கிடைக்கிற மாதிரியே போண்டா கிடைக்கும். அதுக்காக தான் ஜீனி சேர்த்துக்கிறோம். இப்போ இதை தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் நம்ம ஊற்றிக்கணும். இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சிட்டோம். இப்போ இது வந்து கெட்டியாக இருக்குது. நம்ம இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ஒரே இதாக சேர்த்துறாம. இப்போ மாவு வந்து நல்லா இந்த மாதிரி கலக்கிடணும். அப்போ தான் வந்து கட்டி இல்லாமல் இருக்கும். நீங்கள் ஒரு வேளை உங்கள் இட்லி மாவில் தண்ணி அதிகமாக இருந்து தண்ணி உங்களுக்கு அதிகமாகிருச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக மைதா மாவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ மாவை நம்ம நல்லா கலந்துட்டோம். இது கூட ஒரு ஸ்பூனு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூனு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. மாவோட பதம் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப திக்காகவும் நீங்கள் பிணைஞ்சிடாதீங்க, ரொம்ப தண்ணியாகவும் பிணைஞ்சிடாதீங்க. ரொம்ப திக்காக பிணைஞ்சிட்டிங்கன்னா உள்ளே ரொம்ப ஹார்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காயவும் அடுப்பை மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கையில் மாவை இப்படி எடுத்துக்கணும். எடுத்துட்டு எண்ணெயில் இப்படி விடுங்க.
இப்போ நம்ம பரட்டி விட்டுக்கலாம். வந்து எல்லா சைடும் பரட்டி பரட்டி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ நீங்கள் எல்லா சைடும் திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லாட்டினா ஒரே சைடு ரொம்ப ப்ரௌன் ஆயிரும், ஒரு சைடு ரொம்ப வெள்ளையாக இருக்கும். வந்து நல்லா ப்ரௌன் ஆகணும். நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. நம்ம அதை வெளியே எடுத்துடலாம்.
எல்லா போண்டாவும் போட்டு முடிச்சிட்டோம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இட்லி மாவு எப்பயுமே இருக்கும். இப்போ திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா நம்ம இந்த இட்லி மாவை வச்சு ஒரு ஸ்வீட் போண்டா டக்குன்னு செஞ்சு கொடுத்துர்லாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.